சும்மா வந்து ஆஸ்ட்ரல் டிராவலை வந்து கூடு விட்டு கூடு பாயிருதுன்னு சொல்றாங்க.
ஓகே.
ஆஸ்ட்ரல் டிராவல் வந்து கூடு விட்டு கூடு பாயிருது கிடையாது.
ம்ஹ்ம்.
கூட்டை விட்டு ஆன்மா வெறும் வெளியில போகிறது தான் ஆஸ்ட்ரல் டிராவல்.
சரி.
ஓகேங்களா? அது இன்னொரு கூடுக்குள்ள, கூடுன்னா என்ன? உடல். அது இன்னொரு உடலுக்குள்ள நுழைந்தாதானே அது கூடு விட்டு கூடு பாயிருது.
ம்.
ஒரு உயிரற்ற ஒரு உடலுக்குள்ள ஆன்மாவால நுழைய முடியுமா?
இல்ல.
இப்போ ஆன்மா நுழையணும்னு வச்சுக்கோங்க, முதல்ல அந்த உடலுக்கு உயிர் இருக்கணும், கரெக்டு தானே?
ம், ம், ம். ஆமா. ஆமா.
அந்த உயிருக்கு என்ன டெஃபினிஷன்? ஒரு ஆன்மா இயக்கணும் அப்படின்னா அதுக்கு உடல் வேணும். அந்த உடலுக்கு ஃபர்ஸ்ட் உயிர் இருக்கணும். இந்த உடலுக்கு உயிர் இருக்கு அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம்?
ம், ம். கரெக்ட்.
சயின்ஸ் கிட்ட கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இயங்குறதெல்லாம் லிவிங் திங்னு சொல்லுவாங்க.
ஆ.
எதெல்லாம் இயங்குதோ அதெல்லாம் லிவிங் திங், எதெல்லாம் இயங்கலையோ நான் லிவிங் திங் சொல்லுவாங்க.
எதெல்லாம் இயங்குதோ நான் லிவிங் திங்.
அப்போ ரோபோட்ஸ் இயங்குதே, சுவிட்சை போட்டால் மெஷின் ஓடுது, கிரைண்டர் ஓடுது, மிக்சி ஓடுது, அப்போ அதெல்லாம் அதுக்கெல்லாம் உயிர் இருக்கா?
ம். ம்.
அவங்களே தான் கேட்பாங்க.
ம், ம், ம்.
ஓகேங்களா? அந்த அந்த கேள்வியும் அவங்களே தான் கேட்பாங்க.
சரி.
இப்போ உயிருக்கு என்ன டெஃபினிஷன் அப்படின்னா, ஒரு விஷயம் எக்ஸிஸ்ட் ஆகிறதுக்கு, அதாவது இயங்குறதுக்கு சாப்பாடு, தண்ணி, காற்று, ஓகேங்களா, கிராவிட்டி, இந்த பஞ்சபூதத்தையும் பயன்படுத்தி ஒரு விஷயம் தன்னை எக்ஸிஸ்ட் பண்ண, தன்னை இயங்குறதுக்கு இந்த சக்தியெல்லாம் எடுத்துக்கிட்டு தானா தன்முனைப்போடு செயல்படுது அப்படின்னா அதுக்குள்ள உயிர் இருக்குன்னு அர்த்தம்.
ம். சரி. ம். சரி. ஓகே. ம். ஓகே.